கள்ளர் வலசை எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் வேலாயுதம் குடும்பத்தார்கள் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம்
திருமணப்பதி எம் கே எஸ் கோபால் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணீர் நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாம் தமிழர் கட்சி மாவட்ட தலைவர் கிருங்காக்கோட்டை பெரிய கருப்பு அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நாடு போற்றும் நமது ஆட்டம்,
நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்டம், இளையோர் கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவியரை
இரவு பகல் பார்க்காமல் போராட்டங்களுக்கு அனுப்பிய அனைத்து தாய்மார்களுக்கு,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை முத்தையா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை எம் எம் ராஜகுமார் ஆர்மி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தமிழ்நாடு கபடி வீரர் அல்ட்ரா குமார் நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ்பி மதியழகன் பிரதர்ஸ் கள்ளர் வலசை சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை சவுதி சவுதி சதீஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை ராஜலட்சுமி நினைவாக எம் எம் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக ஆர் கே எஸ் கொம்பன் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கை தட்டுங்க, சீட்டி அடிங்க வீரர்களை உற்சாக.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை நாகேந்திரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை முத்தையா சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கை தட்டுங்க, சீட்டி அடிங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, சீட்டி அடிங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை ஆர் ஆர் பசுமோன் தென்னரசு மற்றும் ஆர் எஸ் எங்கள் சின்னரசு சின்னராஜா மற்றும் வி எஸ் அல்ட்ரா குமார் நினைவாக கபடி குழு சார்பாக சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி, அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி என்ன கடைசி நேரம் அப்படி ஒதுங்கி நின்றுக்குங்க. கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
எங்க அப்ப போட்டினா போட்டி, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா.
அறிவு மிக்க வீரர்களா, இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்து அனைத்து மாட்டிற்கும் சிறப்பு பரிசு வழங்கிக் கொண்டிருக்கின்றார் தமிழ்நாடு காவல்துறை அன்பு அண்ணன் நாகேந்திரன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மற்றும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை அன்பு அண்ணன் நாகேந்திரன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மாட்டுப்புட்டி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே,
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றன.
அப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி கடைசி நேரம் கொஞ்சம் ஒதுக்குங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு
உங்களே மருது ஒதுங்க. கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாம் தமிழர் கட்சி மாவட்ட தலைவர் கிருங்காக்கோட்டை பெரிய கருப்பவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
அண்ணே போதும், சிறப்பு பரிசு போதும், பாட்டுங்க. கடைசி மாடு. கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அயராக பாடுபட்ட மண்ணின் மைந்தன் அன்பு சகோதரர் கமல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் அன்பு சகோதரர் சிவசாமி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஸ்டேஜுக்கு முன்னாடி நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை மேயர் முத்து என்கின்ற முத்துக்கருப்பன் தேவர் நினைவாக பிஸ்தாபால பிரகாஷ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட.
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கும்
இளையோர் கை கோர்க்க. அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய்மார்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற
கிருங்கை ரகு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் எஸ் பி கமலக்கண்ணன் டாஸ்மாக் மாவட்ட தொழில்நுட்ப துணை செயலாளர் கள்ளர் வலசை சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு மாவீரன் அல்ட்ரா குமார் நினைவாக அமரன் பாலா பயிலுக சுல்லான் கள்ளர் வலசை சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் போட்ட களத்தில் திட்டம் போட்டு அல்லக்கா யாட்டு மசுரனே.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை தெய்வ திரு கே ஆர் ராஜாங்கம் குடும்பத்தார்கள் மகளிர் சார்பாக இந்த மாட்டிற்கு ஒருவன் செயின் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கள்ளர் வலசை மேயர் முத்து என்கின்ற மேலும் ஆர் ஆர் பசும்பொன் தென்னரசு மற்றும் ஆர் எஸ் எங்க சின்னராஜா வி எஸ் அல்ட்ரா குமார் ஸ்பாட்டன் நினைவு கபடி குழு சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் வேலாயுதம் குடும்பத்தார்கள் சார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலை.
அள்ளி மலர் எடுத்து அசராமன் நான் தடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் வெறுமை தீராது என்பதற்கு இணையாக
கள்ளர் வலசை மண்ணுதா எங்க ஊரு,
அந்த ஐயனார் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அந்த கே ஆர் ராஜாங்கம் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறன் கொண்ட ஒன்பது வீரர்களா என்ன பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று ஒருத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வானத்து வானவில்லை வடமாக பிணைத்து
லாஸ்ட் பார் டென் நிமிட்ஸ். கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடம்.
வானத்து வானவில்லை வடமாக பிணைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி எனக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்ல ஆட்டம் வீரம் குறைந்து கேட்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டங்கள் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழரின் மார்வெட்டி செல்லும் ஆட்டா அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செய்கலத்தூர் மீரா கன்ஸ்ட்ரக்ஷன் என்ஜினியர் மலைக்கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
எங்க அப்ப போட்டினா என்னையா போட்டி?
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வட்டம் போட்டு ஆடுகின்ற காளையா,
அதை திட்டம் தீட்டி அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், உங்களது கர ஓசை
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டு.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன்னம் மணக்குது.
கள்ளர் வலசை மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடர் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டம்மா.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையோ,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணீர் நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காலையோ, கட்டுடல் மேனிய ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கு
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை ஊராட்சி மன்ற தலைவர் வேலாயுத குடும்பத்தார் அவரது காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்.
சிறப்பான காலையே. அண்ணே சேஃப்டியா நின்றுக்குங்க. ஒத்த கவுர்ல இருக்கு, அத்துச்சுன்னா ஆளை நோக்கி வந்துரும் பாத்துங்க.
காலங்கள் கடந்து விட்டன,
சேஃப்டியா சேஃப்டியா நின்றுக்குங்க. ஒத்த கயிறுல இருக்கு மாடு. சேஃப்டியா நின்றுக்குங்க. ஒத்த கயிறுல இருக்கு மாடு பாத்துக்குங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டை விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, தவாதீங்க.
சிறப்பான ஒரு சுற்று, உண்மையிலே சிறப்பான ஒரு ஆட்டம்.
சூப்பர்.
தொடர்ந்து எங்களுக்கு வர்ணனையாளராக தொடர்ந்து எங்களுக்கு காலை முதல்.